அப்படின்னு சொல்லலாம். முடக்கு அறுத்தான், நம்மளுடைய மூட்டில் ஏற்படக்கூடிய வலி, அதனால் ஏற்படக்கூடிய முடக்கை நீக்கக்கூடிய செய்கை கொடுக்கறதுனாலதான் முடக்கறுத்தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முடக்கறுத்தான் கீரையை வந்து சாதாரணமா நம்ம வந்து நேரடியாக மற்ற கீரைகள் போல பெருவாரியான மக்கள் சமைத்து சாப்பிட்றதில்ல. என்ன செய்வாங்க அப்படின்னா, முடக்கருத்தானை வந்து நல்ல தோசையில அரைச்சு போட்டு முடக்கருத்தான் தோசையா கொடுப்பாங்க, முடக்கருத்தான் சூப்பு சாப்பிடுவாங்க, முடக்கருத்தான் கீரையை வந்து அடையோடு சேர்த்து சமைத்து சாப்பிடுவாங்க, துவையலாக செய்து சாப்பிடுற பழக்கம் உண்டு. இப்படி சாப்பிட்டாலும் நமக்கு வரக்கூடிய மூட்டு வலிக்கு, இப்போ வயோதிகத்துல எலும்புகள் தேய்ந்து அதுல உள்ள நடுவுல இருக்கக்கூடிய சதைகள் வந்து அதுல இருக்கக்கூடிய மெம்பரைன், சைனோவியல் மாதிரி மெம்பரைன்ஸ் எல்லாம் உலர்ந்து போய் இருக்கிறதுனால வயோதிகத்துல வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ங்கிற மூட்டு வலியா இருக்கட்டும், இல்ல பிற நோய்கள்னால ரத்தத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள்னால வரக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இருக்கட்டும், எந்த ஒரு ஆர்த்ரைட்டிஸா இருந்தா கூட அதை